Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அதிமுக பொதுச் செயலாளர் பதவி குறித்தான வழக்கு, அது தொடர்பாக வந்த விசாரணை நடந்தது. அது இதுன்னு வந்துட்டு Eps ரொம்ப குதூகலமா இருக்கார் போலயே அதுல.
அது வந்து என்னென்னா, இப்போ அதிமுகவில் தேர்தலுக்கு பிறகு பல்வேறு சிக்கல்கள் நடந்துச்சு.
ம்
அதில் வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்துச்சு, எதிர்க்கட்சி தலைவர், துணைத் தலைவர், ஒருங்கிணைப்பாளர் வந்து துணைத் தலைவர், துணை ஒருங்கிணைப்பாளர் வந்து தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், அப்படி வச்சு பஞ்சாயத்து போயிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் பொதுக்குழு கூட்டி தீர்மானம் எடுத்து இப்போ ஓபிஎஸ் நீக்கின பிறகு முறைப்படி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் எடப்பாடி. இது செல்லாது அப்படின்னு யாரோ ஒருத்தர் கேஸ் போட, விளம்பரத்துக்காகலாம் கேஸ் போடாதீங்க,
ம் ம்
அதனால் இது வந்து ஏற்றுக்க முடியாது, நீங்கள் கட்சியில் இருக்கீங்களா என்ன ஏதுன்னு போட்டுட்டு பெட்டிஷன் டிஸ்மிஸ் அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ரைட். அதனால வந்து இப்போ குமுதா ஹாப்பி என்னாச்சு மாதிரி ரொம்ப ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காப்புல போலயே.
ம் சரி. அந்த பக்கம் அப்படின்னா திமுகவில் ஏற்கனவே வந்து ரெண்டு மேயர்கள் பஞ்சாயத்தாகி மாற்றினாங்க.
ம்
மூணாவதாக வந்து ரிசார்ட்லாம் தங்க வச்சாங்க.
ம்
இப்போ ஏதோ நகராட்சி மாநகராட்சியிலலாம் ஒரு அச்சுக்கிறாங்க, கூட்டணி கட்சி கூட அச்சுக்கிறாங்க, இல்லை சொந்த கட்சிக்குள்ளேயே அச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
கவுன்சிலர் அப்படின்னாலே சண்டை போடுறது தான் அப்படின்னு ஏதோ வச்சுருக்காங்க போல இருக்கே.
ம் ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று திண்டிவனம், இன்னொன்று sivagangai. ஒரு பக்கம் கூட்டணி கட்சிக்குள்ளே அடிதடி சண்டை, நகர்மன்ற கூட்டம் அது மாதிரி. இன்னொரு பக்கம் சொந்த கட்சிக்குள்ளேயே கவுன்சிலர், முன்னாள் கவுன்சிலர், இன்னாள் கவுன்சிலருடைய கணவர், இது மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. sivagangai மாவட்டத்தில் இருபத்தொம்போதாவது வார்டு கவுன்சிலராக இருக்கிறவங்க தான் அரும்பு. அவங்களுடைய கணவர் பேர் வந்து குணசேகரன். இவர் அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பாலம் ஏதோ கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு, அதை சொந்த காசு போட்டு சரி பண்ணி கொடுத்துருக்காரு.
சொந்த காசு போட்டு பாலத்தை சரி பண்ணுற அளவுக்கு ஒரு கவுன்சிலர், அந்த கவுன்சிலரோட கணவர் இந்த காலத்தில் இவரெல்லாம் எங்கே இருக்கு?
சரி பண்ணுறாரு கவுன்சிலரோட கணவர். ஆமாம் ஆமாம்,
இவரெல்லாம் வந்து நியாயப்படி அவருக்கு விருது கொடுக்கணும்.
அங்கே அங்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாம், சொல்கிறத கேளுங்க முழுசா. சரி பண்ணி கொடுத்துருக்காரு. சரி, நம்ம வழக்கம் போல் என்னென்ன செலவு பண்ணோங்கிறத போட்டு வவுச்சர் கொடுப்போம்ல, கொடுத்துருக்காரு. இதை அநியா நியாயமாக பார்த்தா, இதை நம்ம பார்த்தா என்ன என்ன செய்வோம் இந்த விஷயத்துக்காக அவருக்கு?
இதில் ரெண்டு விதமாக முடிவெடுக்கலாம்.
ம்
ஒன்று வந்து கை காசை போட்டு செலவு பண்ணியிருக்காருன்னு அவருக்கு பாராட்டிட்டு அந்த அமௌண்ட்டை கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம பெருந்தன்மையாக நடந்துக்கிறது.
ம் ம்
சட்டப்படி பார்த்தோம்னா பர்மிஷனே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு பில்லு கிளைம் பண்ணிங்கன்னா எப்படி கொடுக்கறது? நாங்கள் வந்து கமிட்டியில் பாஸ் பண்ணோமா இதில் பாஸ் பண்ணோமான்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பேசி இழுத்தடிக்கிறது, இல்லை கொடுக்காம தட்டி கழிக்கிறது, அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ம் இதில் இங்கே அவர் போய் பில்லு கொடுத்தாருல நகராட்சியில், அங்கேருந்தும் எதுவுமே சொல்லலை. இதுக்கு முன்னாடி கவுன்சிலராக இருந்திருப்பார்ல, அவங்களுக்கெல்லாம் இதை பார்க்கும் போது கொஞ்சம் வயித்தெரிச்சல் இருக்குமா இல்லையா?
ம் ம்
நம்ம இருந்த வரைக்கும் நம்ம எப்படி வச்சுருந்தோம், இப்போ இவர் என்ன பொசுக்குன்னு வேலை செஞ்சு கொடுத்தாரு, நாளை பின்ன நம்மளை பார்த்து நாலு பேர் கேள்வி கேட்பாங்களான்னு அப்புறம் அவருக்கும் க கோவம் வருமா இல்லையா? அதனால வந்து இவர் நேராக நகராட்சிக்கு போயிட்டு, நீங்கள் எப்படி வந்து அவருக்கு இதெல்லாம் கொடுக்காதீங்க, அவர் வாட்டுக்கு செஞ்சாருன்னா நீங்கள் காசு கொடுப்பீங்களா, கொடுக்காதீங்கன்னு அவர் போய் அங்கே சண்டை சொல்ல, இதெல்லாம் சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சு இப்போ இந்த பேரணியில் நிறைய இடத்துல நடத்திட்டு இருந்தாங்களா, அமித்ஷாவுக்கு எதிராக அம்பேத்கர் பற்றி தவறாக பேசினார் இல்லையா, அது அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இருந்ததுல. ஸோ அதுக்கு எதிராக அங்கே போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திட்டு இருந்திருக்காங்க திண்டிவனத்தில். ஸோ அந்த போராட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு அவர் அங்கே நின்றுட்டு இருந்திருக்கும் போது இவர் போய் அதை பற்றி நீ ஏங்க அங்கே சரி பண்ணியாமல அப்படின்னு எதையோ ஆரம்பிச்சு விட ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ, அந்த பழைய கவுன்சிலர் தான் போய் ஆரம்பிக்கிறாரு.
அங்கே போய் ஆரம்பிச்சு விட அது கைகலப்பாகி ஒரே கட்சிக்குள்ளே இருந்து இப்போ முன்னாள் கவுன்சிலர் இந்த பக்கம் இன்னாள் கவுன்சிலருடைய கணவர் அடிச்சுக்கிறாங்க.
இதில் வந்து அந்த முன்னாள் கவுன்சிலர் இருக்கார்ல, அவர் பேர் என்னன்னு தெரியல.
ம் பாஸ்கர்.
ஆ அந்த மனுஷனுக்கு வந்து என்ன தோணி இருக்கும் அப்படின்னா, செலவு பண்ணது பிரச்சனை கிடையாது.
ம்
இப்போது சுழற்சி முறையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கப்படும், பட்டியல் தனித்தொகுதியாக கொடுக்கப்படும், இல்லை மகளிர் வார்டு இப்படிலாம் மாற்றுவாங்க. இப்போ என்னன்னா, ஏற்கனவே ஒரு கவுன்சிலராக இருந்திருப்பார்,
ஆமாம்.
இவருடைய மனைவிக்கு சீட்டு கேட்டிருப்பார்,
ம் ம்
கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க வந்து அவங்க மனைவிக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க கவுன்சிலர் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ இவருக்கு மனைவிக்கு செல்வாக்கு இல்லை, அந்த பெண்மணிக்கு செல்வாக்கு இருக்குது. அவங்க கட்சி உறுப்பினராக இருந்திருப்பாங்க ஒரு கட்ட ஒரு வேளை.
ம் ம்
இவங்க உறுப்பினராக இல்லை, அவங்க உறுப்பினராக இருக்காங்க, அறிஞ்ச மகன் சீட்டு கொடுத்துருக்கலாம் கட்சி தலைமை. கொடுத்த பிறகு இப்போ அவங்க ஓரளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, திருப்பி நாளைக்கு அது வந்து திருப்பி பொது வார்டாக மாற்றப்படும் பொழுது இவருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு இருக்கும் பொழுது, இப்போது அந்த பெண்மணியோட கணவர் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்தா நாளைக்கு பொது வார்டாக மாற்றினா ஒன் அவர் வந்து நின்ட்டார்னா நாளைக்கு கட்சி தலைவரே அவர் கை காசு போட்டுலாம் செலவு பண்ணுறாரு, கட்சிக்கு எவ்வளோ நல்ல பேர் இருக்குது அவரால், அவரே நிப்பாட்டும் தலைவரே அப்படின்னு எவனா கோத்து விட்டாங்கன்னா
ம் ஏங்க அதுக்காட்டி அவர் நல்லதானங்க பண்ணாரு, சரி பண்ணாரு.
எனக்கு எனக்கு வாய்ப்பு போகுது இல்லை,
அந்த இதில் தான் போயிட்டு பஞ்சாயத்தே இவர் தான் போய் ஆரம்பிச்சிருக்காரு. நீங்கள் தான் அங்கே சொல்லிட்டீங்கல்ல காசை கொடுக்காதீங்கன்னு, அப்போ அப்பயே அப்படியே தான் அமைதியாக இருந்திருக்கணும்.
போட்டு கொடுத்துரு.
அவர்கிட்டையும் போய் சண்டையை போட்டிருக்காப்புல, அது கைகலப்பாயிடுச்சு. அங்கே போய் ஏதோ பஞ்சாயத்தெல்லாம் கூட்டிருக்காங்க. இது சொந்த கட்சிக்குள்ளே நடந்திருக்கு திண்டிவனத்தில். இந்த பக்கம் sivagangai யில் பார்த்தோம் அப்படின்னா நகர்மன்ற கூட்டத்தில் congress dmk இந்த ரெண்டுக்கும் தான் சண்டை.
congress இல் நகர்மன்றத்தில் கவுன்சிலர் சண்டை போகிற அளவுக்கு ஸ்ட்ரென்த் வச்சுருக்காங்களா?
ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய தலைவர் துரை ஆனந்த்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் dmk வை சேர்ந்தவர். இந்த பக்கம் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் மகேஷ், இவர் congress கட்சியை சேர்ந்தவர். ஏதோ ஒரு பதினோரு தீர்மானங்கள் மாதிரி ஏதோ நிறைவேற்றிருப்பாங்க போல. அதுல ஏதோ பஞ்சாயத்து வேற ஒரே கைகலப்பு அடிதடின்ற அளவுக்கு போயிடுச்சு போல. இதில் வந்து அந்த உறுப்பினராக இருந்தார்ல மகேஷ், அவர் பயங்கரமாக டைலாக்லாம் பேசியிருக்காரு. ட்விட்டர்லலாம் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன காசு வாங்கிட்டு சரி வேலை செய்கிற நீங்களே எப்படின்னா அப்போ நேர்மையாக இருக்கிற எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு பேசியிருக்காரு அவர், congress கட்சிக்காரர்.
யார் யாரை கேட்டிருக்கா? திமுக காரங்களை பார்த்து.
ஆமாம்,
நல்ல கூட்டணி, கொள்கை கூட்டணினார்ல, அதான் இது.
இப்படி தலைவர் உறுப்பினர் அப்படின்னு சண்டை போய்கிட்டு இருக்கு.
ஆனால் இப்படி அடிச்சுக்கிட்டாங்கன்னா இருபத்தி ஆறில் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க போக முடியாத.
தெரியலையே.
அது ஏற்கனவே இந்த பஞ்சாயத்து வரும் தான் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் தள்ளி போட போகிறாங்க.
அந்த தேர்வு
இப்போ ஜனவரி அஞ்சாம் தேதியோட முடிய போகுது.
ம்
அதை நடத்தலாமா வேணாமான்னு தள்ளி போட்டுருவோம், ஆஃபீஸர் வச்சு ஒரு வருஷம் இழுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல என்ஜிஓலாம் அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், சட்டப்படி நடத்தியே தீரணும், நீங்கள் மோடிக்கு சொல்கிறீங்களா நீங்கள் நடத்துங்க ஒழுங்காக தேர்தலை அப்படின்னு குறுக்க என்ஜிஓஸ் எல்லாம் மனு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இங்கே பார்த்தா
கூட்டணி கட்சிகளையும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சொந்த கட்சிகளையும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இதெல்லாத்தையும் தாண்டி இந்த சொந்த கட்சி பிரச்சனை அப்படின்ன உடனே இப்போ புதுசாக ஆரம்பித்த கட்சிக்குள்ளேயே ஏதோ மலர்விழி பிபி ராஜான்னு ஏதோ அங்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம்ல.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரசிகர் மன்றம், ஓகேவா?
ம் ஆ ரைட் ஓகே. ம்
ஏன்னா இதை நான் வந்து வன்மத்தினாலேயோ காழ்ப்புணர்ச்சினாலே சொல்லலை.
ம்
விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்த ஆட்களை தவிர்த்து புதுசாக யாராவது அங்கே பெருசாக வந்துட்டாங்களா? இல்லை.
என்ன நிறைய லேடிஸ் வந்து கட்சியில் சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க. நாங்கள் வந்து என்னுடைய ஓட்டு வந்து இந்த தடவை விஜய் அண்ணனுக்கு தான் அப்படின்லாம் நிறைய பேர் பேசுனாங்கன்னு வீடியோலாம் போடுறாங்க.
அது மக்கள் பேசினாங்கம்மா. நான் சொல்கிறது மா மாற்று கட்சியிலேருந்து வந்த ஆளுமைகள்.
ஆ ம் ம் ம்
இப்போ அவங்க விஜயை பிடிச்சி தான் ஓட்டு ஓட்டு போகிறேன்னு இருக்காங்க, தப்பு கிடையாது. மாற்று கட்சியிலேருந்த ஆட்கள் எத்தனை பேர் பேர் சொல்ல முடியாத ஆட்கள் வந்திருக்காங்க.
ஆ ம்
இல்லை வந்தவங்கள நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்களா? கட்சியோட பொதுச் செயலாளர் யார்? மக்கள் இயக்கத்துடைய நிர்வாகி. பொருளாளர் யார்? விஜயோட ஆடிட்டரு. இவர் யார்? தலைமை நிலை செயலாளர் யார்? பனையூர் ஆஃபீஸுடைய மேனேஜர். அப்புறம் என்ன? ஓகேவா? இதுதான். சரி, அதை விட்டுருவோம். ஸோ ஏற்கனவே வந்து இன்னும் வந்து மாவட்ட அளவில் நிர்வாகிகள்லாம் நியமிக்கலை, பல்வேறு நிர்வாகிகள் நியமிக்கிறதுல அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு பெரிய அப்படியே அப்படியே பில்டப்லாம் கொடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணன் ஷூட்டுக்கு போயிட்டார். க அண்ணன் கட்சிக்கே கால் சீட்டு மட்டும் தானே கொடுப்பார். ஒரு நாள் கால் சீட்டு, அரை நாள் கால் சீட்டு, மாநாட்டுக்கு ஒரு கால் சீட்டு கொடுத்தாரு.
ரைட்டு.
அடுத்து வந்து கொடியேற்றத்துக்கு ஒரு கால் சீட்டு, ஆஃப் டே நாலு மணி நேரம்.
ம்
அப்புறம் மாநாட்டுக்கு எங்கிட்டு சாயந்தரம் நாலு மணி நேரம். அப்புறம் வந்து செயற்குழு கூட்டம்னு ஒரு ஆஃப் டே. அந்த நிர்வா இது இடம் கொடுத்தவங்களுக்கு விருந்து போட்டது, ஓகேவா?
சோறு போட்டு ம்
அப்புறம் புத்தக வெளியீட்டு விழா ஒரு ஆஃப் டே. கடைசியாக வந்து வெள்ள நிவாரண பணி, ஆ புத்தக வெளியீட்டுக்கு முன்னாடி ஒரு நிவாரண பணி. இவ்வளோதான். ஆறு கால்ஷீட் கொடுத்துருக்காரு. ஏழாவதாக கால்ஷீட் கொடுத்தாங்கன்னா நடக்கும். இதில் Bussy Anand வந்து இரண்டு குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வைக்கப்படுது.
ம்
ஒன்று, காசு வசூல் பண்ணுறார், மாநாட்டுக்கே பெருசாக ஒரு அமௌண்ட் வசூல் பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ம்
அதுபோக பதவி கொடுக்கணும் அப்படின்னா அவரை முன்னிலைப்படுத்தி புஸ்ஸி ஆனந்துக்கு சொம்பு தூக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் பதவி, அதுவும் பணம் கொடுக்கணும்.
ம் ம்
அதுபோக அவருக்கு விருப்பப்பட்ட ஆட்கள் அல்லது அவர் சாதியை சார்ந்த இணக்கமாக இருக்கக்கூடிய சில சமூகங்களை சார்ந்த ஆட்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு கொடுக்கப்படுது. அந்த ஊரில் லோக்கலில் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிற சமூகங்களுக்கு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆட்களுக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து குற்றச்சாட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது அரசியல் பஸ்ஸெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஒரு சில டிவி மீடியாஸ்லேயும் வந்துச்சு. ஏற்கனவே அந்த பஞ்சாயத்து தூத்துக்குடியில் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து எப்போது வெட்டுக்குத்தாகும் கை கலப்பாகும்னு தெரியல.
அது போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் ராமநாதபுரம் அங்கே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, மாவட்ட தலைவர் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் அறிவிச்சாங்களான்னு தெரியல. அப்படி ஒரு பெண்மணி மாவட்ட தலைவராக அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அவங்க பேர் மலர்விழி. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கட்சி கட்டுப்பாட்டை மீறி தன்னிச்சையாக செயல்பட்டு கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டதற்காக பி பி ராஜா என்பவரை கட்சியின் அடிமட்ட கட்சியிலிருந்து முற்றுவதுமாக அடிமட்ட தொண்டன் பொறுப்பில் உட்பட பதவியிலேருந்து எல்லாத்துலேயும் விளக்குறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
ம். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கிறாங்க. ம்.
வழக்கமாக வந்து கட்சி பொதுச் செயலாளரோ தலைவரோ தான் இந்த மாதிரி உறுப்பினர் கட்சியிலேருந்து நீக்கிறதுங்கிறது இருக்கணும். மாவட்ட செயலாளரோ மற்ற செயலாளர்லாம் நீக்க மட்டும் தான் செய்ய முடியும், இதை பண்ண முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதையும் மீறி இவங்க பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போது இது நேற்று நடந்துச்சு. இன்றைக்கி பிபி ராஜா என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து அவர் மாவட்ட அமைப்பாளர், அது யார் கொடுத்தாங்க, அவரே கொடுத்துக்கிட்டாரா மேலேருந்து கொடுத்தாங்களா தெரியாது, மாவட்ட அமைப்பாளர் அவர் என்ன பண்ணுறாரு, மலர்விழியை கட்சியை விட்டு நீக்கி அவர் வந்து ஒரு வெறி அறிக்கை வெளியிடுறார்.
ம். இல்லை, ஆனால் அவரை தான் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கிட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி கட்சியில் பொறுப்பு?
அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லை, நான் தான் அமைப்பாளர், மாவட்டத்துக்கு அமைப்பாளர், நான் எனக்கு ரைட்ஸ், எனக்கு தான் அவனை இருக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, உனக்கு நான் உனக்கு மேலே சுப்பீரியர் அத்தாரிட்டி, எனக்கு இருக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு இவர் கிளைம் பண்ணுறார்.
அடப்பாவீங்களா.
இதுதான் பிரச்சனை. இதில் வந்து மலர்விழிகிட்ட கேட்கும் பொழுது அவங்க தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து அவர் மேலே பல்வேறு குற்ற வழக்குகள்லாம் இருக்குது, தன்னிச்சையாக சில விஷயங்கள் செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. பிபி ராஜா இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, பார்த்துருப்பீங்க. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ராமநாதபுரத்தில் நான் ரொம்ப வருஷமாக இங்கே மக்கள் இயக்க பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
மாநாட்டுக்கு வேன் ஏற்பாடு பண்ணுறதுல ஒரு ஒரு லட்ச ரூபா ஷார்ட்டேஜ் ஆகுது அப்படின்னு மலர்விழியுடைய கணவர் கேட்டார்.
ம்.
அவர் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கனால அவர் ஆக்டிவாக இல்லாமல் மனைவியை வச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க என்னுடைய உழைப்பை வச்சு அவங்க வளர்ந்துக்கிட்டாங்க. ஒரு லட்ச ரூபா ஷார்ட்டேஜ் ஆகுதுன்னு கேட்டாங்க. அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன், என் பேரை சொல்லலை.
ம்.
ஒரு வெள்ளி வேல் தளபதிக்கு பரிசளிப்பதற்காக செஞ்சு கொடுத்தோம், ஒன்றரை லட்ச ரூபா அந்த வெள்ளி வேலுடைய மதிப்பு கொடுத்தோம். அதுவும் அவர்கிட்ட கொடுக்கப்படலை. வேல் திருப்பி எங்கள் கைக்கும் வரல. வேலை பற்றி எந்த பதிலும் இல்லை, கொடுக்கப்பட்டுச்சா இல்லையான்னு எந்த ஒரு பதிலும் இல்லை. அதுபோக மாநாட்டுக்கு வந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மூணு வேளை சாப்பாடுக்கும் நான் தான் கை காசு போட்டு என் நண்பர்களோட சேர்ந்து எங்கள் டீம் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
ம். ம்.
இதையும் என் பேரில் சொல்லலை. இப்படி நாங்கள் எது மக்கள் பணிகள் செஞ்சாலும் எங்கள் பேரை சொல்லாமல் அவரே எல்லாத்தையும் கிரெடிட் எடுத்துக்கிறாரு.
பண்ணாலும்
இதை கூட வந்து பார்த்துட்டு பசங்க வந்து அவர் கூட அந்த நண்பர்கள் ஆ பசங்க அவர் சொல்கிறது பசங்க நம்ம நண்பர்கள் வந்து போயிட்டு ஏன்னா இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்கள் தலைமையில் நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் போட்டுக்கோங்கண்ணே, ஆனால் பிபி ராஜா செஞ்சால் அவன் பேரையும் சொல்லாமண்ணே அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டுறாரு.
ம்.
என்னை மட்டும் இது பண்ணுன்னு பார்க்குறாரு. ஒரு கட்டத்து மேலே வந்து நான் வந்து கட்சி தலைமைக்கு சொன்னால் பொதுச் செயலாளர் ஓனர், அவரை ஏற்றுக்கிறதுனா ஏற்றுக்க வேலை பாரு, இல்லைன்னா அவர் பேரோ ஃபோட்டோவோ என் பேரோ ஃபோட்டோவோ இல்லாமல் நீ வந்து உன் பேரை மட்டும் போட்டு தனியாக வேலை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம்
அதனால சரி ஓகே பிரச்சனை இல்லை, நான் பாட்டுக்கு தனியாக நான் வந்து சில விஷயங்கள் செஞ்சுருக்கேன், விலையில்லா விருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அதுக்கும் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அழுத்தம்லாம் கொடுத்து அதையும் நிறுத்த வச்சுட்டாரு.
ம் ம்
இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்போ கடைசியில் என்னுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கேட்டதுக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. இன்னைக்கு இத்தனை வருஷமாக உழைச்ச எனக்கே இருந்த நிலைமைனா நாளைக்கு அடிமட்ட தொண்டர்களுடைய நிலைமை என்ன, இதுதான் பிரச்சனை அப்படின்னு அவர் சொல்கிறார்.
இவ்வளோ வருஷமா இருக்கிற கட்சிக்குள்ள கூட இது மாதிரியான பிரச்சனைகள் இவ்வளோ தீவிரமா ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே வந்துச்சா என்னங்கிறது தெரியல. இவ்வளோ வருஷமா இருந்து இப்போ வேணா கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு வேணா மேபி வரலாம், வருஷங்கள் கழிச்சு. இப்போவே இப்படியா? இன்னும் ஒரு தேர்தலை கூட முழுசா சந்திக்கல.
இன்னும் நீங்கள் களத்துக்கே வரல, தேர்தல் சந்திக்கிறது அப்புறம் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் மா ஒரே ஒரு மாநாடு போட்டதுக்கே இவ்வளோ
ம் இப்படி இருந்தா எப்படி? இப்போ அந்த மலர்விழி இருக்காங்கல்ல, அவங்களுடைய கணவரும் வந்து அவருக்கு, அதாவது கட்சி ஓனருக்கு நெருக்கமானவரா?
இருக்கலாம்.
அதனாலதான் ஒருவேளை சப்போர்ட் பண்றாரோ?
இல்லை வாங்கின ஒரு லட்ச ரூபாவில் அங்கிட்ட ஏதாவது கொடுத்துருக்கலாம்.
ரைட்டு. ஓ, வர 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 கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு.
இதுதான் அந்த ஊழல் கபடதாரிகள்.
ரைட்டு.
கட்சி பதவிக்கே காசு கொடுத்தா தான் போடுவேன் அப்படின்னு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கார். எல்லா கட்சியிலையும் காசு வாங்குவாங்க, தேர்தல் நிதி வாங்குவாங்க, சம்பாரித்த பதவியில் இருக்கும்போது சம்பாதிச்சா வாங்குவாங்க, சீட்டுக்கு பணம் வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்
கட்சி போஸ்டிங்கே காசு வாங்குறத இப்போ தான் நானும் கேள்விப்படுறேன்.
ரைட். தெரியல, பெரிய ஆளா இருப்பாங்களா இருக்கும் அவங்களாம்.
ஏற்கனவே வந்து ஒரு Eps நியூஸை பார்த்தோம், இன்னொரு ஒரு Eps நியூஸ் வேறு இருக்குது.
ஆமா
இந்த kerala வில் இருந்து கழிவுகள் கொட்டினாங்கல்ல, அதுக்கு வந்து கண்டனம் தெரிவித்து ஏதோ ஃபோட்டோ ஷூட்டு அப்படின்லாம் போட்டு பேசியிருக்காராமே.
ஆமா ஆமா. ஏன்னா இப்போ நம்ம வந்து அந்த விஷயத்த சொல்லும் போதுமே அன்னைக்கு Annamalai அவர்கள் தான் வந்து அதை எடுத்து முதல்ல பேசினாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தோம்ல. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய வர்றதுனால வந்து அவரு கவனத்துக்கும் போயிருக்கும் போல. அவரும் வந்து விமர்சனங்கள் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, முதல்வருக்கு வந்து அங்கே போய் இப்போ போயிட்டு வந்தாங்கல்ல kerala வுக்கு, அந்த வைக்கம் போராட்டம் தொடர்பான நிகழ்வுக்கு, அதெல்லாத்தையும் குறிப்பிட்டு அங்கே போய் சிஎம் கூட ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்குது, இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அதிமுக ஐடி விங்லேருந்து அவங்க பங்குக்கு அவங்களும் சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சைட்லேருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியும் நீங்கள் வந்து இதை கவனம் இல்லாமல் வந்து இதை செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த விடியா அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களும் டேக் எல்லாம் போட்டு பயங்கரமாக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க தான் உங்களை மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, எங்கள் தலைவர் சொல்லியும் உங்கள் தலைவர் தான் மதிக்க மாட்டேன், வேலை வெட்டி இல்லை, அவர் பேச்செல்லாம் மதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்.
அப்புறம் திருப்பி திருப்பி அவர் பேரை சொன்னீங்கன்னா திருப்பி இன்னும் நாலு வார்த்தை சேர்த்து திட்டுவார்.
ஆனால் அவங்க நிறைய இடத்துல அது மாதிரி இது பண்ணுறாங்க. எங்கள் தலைவரே சொல்லியும் எங்கள் தலைவரே இது பண்ணியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க.
எங்கள் தலைவரேங்கிறத தாண்டி இப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கார், அதுக்காக ஒரு மரியாதை கொடுக்க இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, ஜி அங்கே இருக்கார், எங்கேயாவது வாய் திறக்கிறாரா?
ம் ஆமாம். ம் ஆமா.
எந்த பிரச்சனைக்காவது நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, பார்லிமெண்ட்டை முடக்கிறீங்க, ஜி மதிக்கிறாரா? அவங்க கட்சி மசோதா கொண்டு வருது, அவங்க கொள்கை சித்தாந்தம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கே லீவ் போட்டு கட்டஸ்து சுற்றின்னு இருக்காரு.
ம்.
இப்போ உங்களுக்கு காண்டாவது இல்லை, ஜி மதிக்க மாட்டாருங்களா அப்படின்னா இவ்வளோ காண்டாவது. ஒரு பிரதமர் பதில் சொல்ல மாட்டாரா, பிரதமர் பதில் சொல்ல மாட்டாரா அப்படின்னு, நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு பதில் சொல்ல மாட்டாருன்னு எவ்வளோ குதிக்க வைக்கிறீங்க.
ம், ம்.
அதுதான் இங்கேயும் எடப்பாடி வந்து திடீர்னு வந்துடல, அவருக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எம்எல்ஏ இருக்கார், அதிமுக காரங்கெல்லாம் முடிவு பண்ணி எதிர்கட்சி தலைவராக்கியிருக்காங்க, அவ்வளோதான்.
ம், ம்.
சாதாரண எடப்பாடிக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், இப்போ ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கார், அதுக்காகவாவது பதில் சொல்லி ஆகணும்.
ம். ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் இஷ்யூ. அவர் வந்து ஏதோ போகிற போக்கில் ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லலை. ஏன்னா இது எவ்வளோ பெரிய இஷ்யூ நம்ம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருந்தோம். அவர் இதை அட்ரஸ் பண்ணி முன்வைக்கிறாரு, பேசுகிறாரு அப்படிங்கிறப்போ இவங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய விஷயத்த அவங்க வந்து ஒரு விஷயத்த இப்போ சுட்டி காட்டி சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ இதை இவங்க கவனத்தில் எடுத்துக்கிட்டா தானே இவங்களுடைய ஆட்சிக்கு அது நல்லது. அதையே வந்து இன்ன வரைக்கும் அதுக்கான பதில் சொன்ன மாதிரியும் தெரில, அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டோம், வந்துருச்சு கவனத்துக்கு அப்படின்னு கூட சொல்லலை.
ஆ ரெண்டு நாளைக்கு இல்லை ரெண்டு நா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அமைச்சரையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், பாவம் அவரு.
ஆ சொந்த கட்சி அமைச்சர் சொந்த தொகுதிக்குள்ளேயே இந்த நலத்திட்ட உதவியும் பண்ண முடியல, அப்புறம் எதிர்கட்சி தலைவர் நிலைமை ஆயிடுச்சு பாருங்க.
ம். கஷ்டம்தான்.
இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்திலேயே அந்த குப்பைகளை அப்புறப்படுத்த மாட்டாங்களா, அதுக்கு சைடில் ப்ளீச்சிங் பவுடர் போட்டாங்கன்னா தொற்று பரவாமா.
ம். ஆமாம், தொற்று பரவாமல் இருக்குமா? குப்பை இருக்குது இவ்வளோ மலை மாதிரி, அதில் வந்து ஒரு டப்பா ப்ளீச்சிங் பவுடரை போட்டால் வந்து இது ஏதோ இந்த படத்துலலாம் சொன்ன மாதிரி இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வர மாட்டேங்கிற மாதிரி அது எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
அது போக Tamil Nadu pollution control board, Kerala pollution control போர்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்.
அந்த கடிதத்தில் அந்த குப்பைகளுக்கு பொறுப்பு ரீஜனல் கேன்சர் சென்டர், அப்புறம் வந்து இன்னொரு ஒரு ஹோட்டல்ஸ் ஒன்று இருக்குது, கிறிஸ்டின்ஸ் ஹோட்டல்னு நினைக்கிறேன், அப்புறம் வந்து லீலா கிறிஸ்டின்ஸ் ஹாஸ்பிட்டல், லீலா ஹோட்டல் கொல்லத்தில், இவங்க தான் மூணு பேரும் பொறுப்பு, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கடிதம் எழுதியிருக்காங்க.
ம். ரைட்டு. ம். ஆனால் நடக்குமா ஏதாவது? ரைட்.
எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது எல்லாத்துக்கும் கடிதம் எழுதுறீங்களே, கடிதம் எழுதுனா என்ன அப்படின்னு கேட்டாங்க.
ம், ம், ம்.
இப்போ இவங்களும் கடிதம் தான் எழுதுறாங்க.
ரைட்.
இத்தனைக்கு கூட்டணி கட்சி போன வாரம் தான் போயிட்டு ஒன்றா ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, ஒரு ஃபோன் வச்சு பேசினா முடிஞ்சு போச்சு.
ம். நாங்கள் எதனாலும் வந்து முறைப்படி செய்வோம்.
கடிதம் எழுத அதில் கடிதம் எழுதுனா கூட பிரச்சனை இல்லை, கடிதம் அவங்களுக்கு போய் சேரல, இல்லை அவங்க அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகலாங்களா.
ம்.
சப்போஸ் முதலமைச்சர் ஃபோன் பண்ணி பேசி அங்கே இருக்க முதலமைச்சர் மதிக்கலை அப்படின்னா நம்ம முதலமைச்சருக்கு மரியாதை இல்லாமல் ஆயிரும் ஆயிருப்போம். இல்லை அந்த முதலமைச்சர் கேட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி அங்கே இருக்க அதிகாரிகள் மதிக்கலை அப்படின்னா அந்த முதலமைச்சருக்கு மரியாதை இல்லாமல் ஆயிரும். சரி, அதனால் வேணாம், நம்ம லெட்டருக்குள்ளேயே லோக்கல்லே லோ லெவலில் முடிச்சுக்கலாம்னு பண்ணுறாங்க போல இருக்கு.
தெரியலையே. சரி, அந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் நம்ம அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதில் அதில் வந்து இந்த பதினஞ்சு பேருக்கு மேலே குண்டாஸ்லாம் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனுடைய மனு வந்து விசாரணைக்கு வந்திருக்குது. என்ன விஷயங்கள்?
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம், அதில் வந்து ஏற்கனவே வந்து வழக்கு விசாரணை வந்து சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தாங்க.
ம்
சிபிஐக்கு உத்தரவிட்டது போக இவங்க மேல்முறையீட்டுக்கு போய் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு.
ம்
நேற்று அதை நம்ம பேசியிருந்தோம். அதில் அந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பானவர்கள், கள்ளச்சாராயம் விற்றவர்கள்னு ஒரு பதினஞ்சு பேர் மேலே, பதினைந்துக்கும் மேற்பட்டவங்க மேலே குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க குண்டாஸுக்கு எதிராக வந்து மனு போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த குண்டாஸ் போட்டீங்க, ஏன் போட்டீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்கும்போது காவல்துறை தரப்புல வந்து அவங்க தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க, பல முறை விற்றுருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்
நியாயமான காரணம் தான். ஆனால் கோர்ட்டு சொல்லுது, தொடர்ச்சியாக பல தடவை விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போது உங்களுடைய மது ஒழிப்பு போலீஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
ம் சார் கரெக்டாக தானே கேட்குறாங்க.
பதில் சொல்லணுமே,
என்ன சொல்லுவாங்க?
தெரியல.
அதுவும் இல்லாமல் நம்மளே வந்து நிறைய தடவை இந்த விஷயம் பேசும்போது பக்கத்துலேயே தான் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான்.
கல்லெறி தூரத்தில் அப்படின்னு நீதிபதிகள் சொன்னாங்க.
ஆ
இதுவுமே வந்து நீதியரசர்கள் எஸ் எம் சுப்பிரமணியம், ஜோதிராமன் அவர்களுடைய அமர்வு தான் வந்துச்சு. அவங்க தான் இதை கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பதில் சொல்கிறாங்கன்னு தெரில. இந்த வழக்குடைய அடுத்த கட்ட விசாரணை ஆறாம் தேதிக்கு வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. விசாரிக்கும் போது தெரிய வரும். இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது.
ம்
நீதிமன்ற வழக்கு தான். அந்த கிண்டி பாலாஜி, மருத்துவர் பாலாஜி கைது செய்யப்பட்ட வழக்கில் அந்த கைது செய்யப்பட்ட இளைஞர் விக்னேஷுக்கு வந்து கண்டிஷன் பெயில், நிபந்தனை ஜாமீன் கொடுத்து கோர்ட்டு விடுதலை பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம் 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 ம்
ஜாமீனில் விடுதலை பண்ணியிருக்காங்க.
ம்
அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெயில் ஹியரிங் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வாட்டி மறுத்தவங்க அதுக்கப்புறம் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்விக்கு காவல்துறை தரப்புலேருந்து பதில் இல்லை, கையெழுத்து போட்டு போட்டோம் அப்படின்ட்டாங்க.
சரி, அப்படி என்ன கேள்வி கேட்டாங்க?
சரி, கத்தியால் குத்திய இளைஞர் மேலே கைது பண்ணிட்டீங்க, நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, வழக்கு விசாரணை இருக்குது.
ம்
இந்த இளைஞர் ஒரு புகார் சொல்லியிருக்கார், என்னுடைய தாயாருக்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்படவில்லை அப்படிங்கிறது அவருடைய கருத்து.
ம் ம்
அந்த அடிப்படையில் அவர் மேலே அவர்கிட்ட விசாரணை நடத்துனீங்களா இல்லை வழக்கு பதிஞ்சிருக்கீங்களா?
சரியான கேள்வி. இது மாதிரியான கேள்வி கேட்டால் தான் நாங்கள் வந்து இந்த பக்கம் மியூட் மூடுக்கு போயிடுவோமே.
இல்லை, இதில் வந்து சில சமூக வலைதளங்களில் இது வந்து தவறான முன்னுதாரணம், எந்த அடிப்படையில் இப்பெல்லாம் நீங்கள் வந்து ஜ ஜட்ஜஸ் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில ஆட்கள்லாம் வந்து பொங்குறதை பார்க்க முடியுது.
ம் ம்
நியாயமான விஷயந்தான். நீங்கள் வந்து இப்போ இல்லை நாளைக்கு பண்ணிட்டா அப்புறம் நாளைக்கு எல்லா ஜ எல்லா டாக்டர் மேலேயும் இதாயிரும் அப்படி இப்படின்னு, அப்புறம் டாக்டர்கள் வைத்தியமே பார்க்க முடியாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரே கேள்வி தான், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவுடைய எம்பி எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அவங்க எல்லாமே இந்த உருட்டை உருட்டியிருந்தாங்க. ஓகே, கோர்ட் என்ன கேட்குது, ஏன் அந்த Doctor மேலே ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னு கேட்கல. Doctor மேலே டாக்டர்கிட்ட என்கொயரி பண்ணீங்களா, கேஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்களா?
கேஸ் போடுவீங்களா? ம்.
இப்போது நான் வந்து ஒரு குற்றம் செஞ்சுருக்கேன், என் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, நான் அபி மேலே புகார் கொடுக்குறேன் அப்படின்னா அபி மேலே விசாரணை பண்ணலாமே. அபி மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ அவர் முறையான சிகிச்சை தான் கொடுத்தார் அப்படின்னா விடுதலை பண்ணிட்டு போங்க.
ம்.
வழக்கு பதிவு பண்ணோம், டாக்குமெண்ட்ஸ்லாம் அவர் கொடுத்தாரு, இதெல்லாம் இருந்துச்சு, அவர் மேலே தப்பு இல்லை, இந்த இளைஞர் மேலே தான் தப்பு, இதுக்கு மட்டும் தான் சோ இவர் மேலே இந்த பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம், இதுக்கு அடிப்படையில் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு.
இப்போ பாலா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வேறு நடத்துனாங்க. அது கூட வணங்கான் இசை வெளியீட்டு விழாவும் நடந்தது. அதில் சீமான் ஒரு கேள்வி கேட்டார். இது இதுவே இதே மாதிரி தான். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அல்லு அர்ஜுன் கைது விவகாரம் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு ரசிகை கூட்ட நெரிசலால் இறந்து போயிட்டாங்க. இதுக்கு எப்படி நடிகர் ம்
அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த மூளைச்சாவை அடைஞ்சிட்டா மகன்.
ஆமாம், மூளை சாவு அடைஞ்சிருக்காங்க அந்த பெண்ணுடைய மகள். இது மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ இதில் வந்து இந்த இறப்புக்கு எப்படி ஒரு நடிகர் காரணமாவார் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ டாஸ்மாக்ல ஒருத்தன் குடிச்சிட்டு செத்து போகிறான் அப்படின்னா அமைச்சர் மேலே நீங்கள் கேஸ் போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இதில் இன்னொரு ஒரு பதில் சொல்லிடுறேன்.
ம்.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே டாஸ்மாக் பாட்டில், டாஸ்மாக்கில் விற்கப்பட்ட மது, சீல் செய்யப்பட்ட மது பாட்டில், அதிலிருந்து மதுவை குடித்து அந்த மதுவில் சைனைடு கலந்திருந்து நான்கு பேர் இழந்திருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்துச்சு. இன்ன வரைக்கும் அந்த கேஸில் யாரையும் கண்டுபிடிக்கல, யார் மேலே ஆக்ஷன் எடுக்கல.
ம். இப்போ இந்த இப்போ திரும்ப அதே மாதிரி தான் இப்போ இவரும் கேட்டிருக்காரு. இப்போ அதில் குடிச்சு செத்து போயிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் அந்த மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு.
இல்லை, சீமானுடைய கேள்வி இருக்குல்ல, அல்லு அர்ஜுன் விஷயத்தை கம்பேர் பண்ணுறதுங்கிறது ஓகே, அதை எடுத்துகிட்டு வந்து இரலவெண்ட்டாக கம்பேர் பண்ணுறாரு.
ம். ம்.
இதில் வந்து சீமான் வந்து வழக்கம் போல் ஆபத்தமாக தான் பேசியிருக்கார்.
ம்.
அது வந்து தெலுங்கானா கவர்மெண்ட்டுடைய அந்த அங்கே உள்ள ஜூரிஸ்டிக்ஷன், அங்கே இருக்க மாநில அரசு, காவல்துறை, நீதிமன்றம் அவங்க பண்ணாங்க.
ஆமாம். ம்.
தமிழ்நாட்டில் நடக்கிறது வேறு. ரெண்டு ஸ்டேட்டையும் நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. டாஸ்மாக கம்பேர் பண்ணுறீங்களா கேளுங்க. இப்போ நான் சொல்கிறேன்ல, நாலு பேர் வந்து சைனைடு கலந்து வந்து இறந்து போனாங்கன்னு, அதை பற்றி பேசுங்க.
ம். அவர் ஏதோ சரி எல்லாம் பக்கத்து ஸ்டேட் தானே அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு நட்போட பேசியிருப்பாரா இருக்கும்.
ஏன் இர்ஃபான் மே ஏன் இர்ஃபான் மேட்ரு பேசுங்களா?
அதெல்லாம் அது பெரிய இடம் இல்லை, அதனால வந்து அதெல்லாம் பேச மாட்டோம்.
இல்லை, ஏப்ப சப்பையா அமைச்சர் கிடைச்சாருன்னா எங்கள் senthilbalaji மட்டும் இழுத்து போட்டு அடிப்பீங்க.
அவர் தானே எங்களுக்கு எதிரி. அவர் மீன்ஸ் அவர் கட்சி, நாங்கள் அதுக்கு எதிராக தானே இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி, இர்ஃபான் மேட்ருக்கும் அதே கட்சி அதே அரசு தானே இருக்குது. senthilbalaji தனியாக கட்சி நடத்துகிறாரா, தனியாக கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காரா?
அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் நாங்கள் ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கோம். அதனால அதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம்.
சரி சரி, ஓகே,
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.